ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் இருக்கு இல்லையா, கூட்டுறவுத்துறை சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரிக்ரூட்மெண்ட் விட்டு அதுக்கான அறிவிப்பு வந்து வெளியாகி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான எக்ஸாம் டேட் முதற்கொண்டு, ஓகேவா, அடுத்த மாதம் 5ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம் வந்து நடக்க போகுது. இப்போ நாம் இதில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கோஆப்ரேட்டிவ் இருக்கு இல்லையா, ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதுதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேவா, பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதில் முக்கியமாக, ஓகேவா, ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒவ்வொரு கொஸ்டினாக பார்க்கலாம். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஓகேவா, நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2023, அதுக்கப்புறம் 2022, 2021, 2020, ஓகேவா, இந்த காலகட்டங்களில் நடந்த இந்த கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் இருக்கு இல்லையா, அதோடைய கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே வீடியோவாக போட்டுடுறேன். ஓகேவா, இப்போ நம்ம இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் முதன் முதலாக கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம் என்ற பெயரில் கூட்டுறவு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆக்சுவலி 1904 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்றப்பட்டது. ஓகேவா, அடுத்து பாருங்க, தோட்டப்பயிர் அல்லாதது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தோட்டப்பயிர் அல்லாதது வந்து பார்த்தீங்கன்னா பயிர், ரப்பர், காஃபி, கொக்கோ, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தோட்டப்பயிரில் வந்துடும். அடுத்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் 3, சர்வதேச கூட்டுறவு இயக்கத்தின் 7 வண்ண வானவில்லின் பொதுவான அடையாளத்தை குறிக்கும் கூட்டுறவு கொடி யாரால் அறிமுகம் செய்யப்பட்டது அப்படின்றத கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச கூட்டுறவு கூட்டணி. ஓகேவா, இவங்களால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச கூட்டுறவு இயக்கத்தின் 7 வண்ண வானவில்லின் பொதுவான அடையாளத்தை குறிக்கும் கூட்டுறவு கொடி வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, எந்த கூட்டுறவு கொள்கை பல்வேறு கூட்டுறவு சங்கங்களிடையே ஒத்துழைப்பு மற்றும் ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களுக்கிடையே ஒத்துழைப்பு அப்படின்றது தான். ஓகேவா, எந்த கூட்டுறவு கொள்கை வந்து பல்வேறு கூட்டுறவு சங்கங்களிடையில் ஒத்துழைப்பு மற்றும் ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது அப்படின்னு கேட்கிறாங்க. கூட்டுறவு சங்கங்களுக்கிடையே ஒத்துழைப்பு. அடுத்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் 5. ஓகேவா, கூட்டுறவு ஆண்டு எந்த நாள் முதல் தொடங்கும் அப்படின்னு கேட்குறாங்க. கூட்டுறவு ஆண்டு அப்படின்றது எப்பவுமே ஏப்ரல் 1ல தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கும். ஓகேவா, ஏப்ரல் 1ல தான் வந்து கூட்டுறவு ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கும். அடுத்து பாருங்க, சர்வதேச கூட்டுறவு கூட்டணி எங்கே நிறுவப்பட்டது? ஓகேவா, ரொம்ப ரொம்ப முக்கியம். சர்வதேச கூட்டுறவு கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா லண்டன்ல வந்து நிறுவப்பட்டது. ஓகேவா, ஓகே, அடுத்து பாருங்க, ராஃபி பயிர் வகை அல்லாதது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கரும்பு, கோதுமை, பார்லி, கடுகு, இது எல்லாமே ராஃபி பயிர் வகையில் வந்துடும். அந்த பருவத்தை தான் சொல்றாங்க, பயிரிடக்கூடிய பருவம். இதுல ராஃபி பயிர் வகை அல்லாதது வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு. அடுத்து பாருங்க, பருத்தி பயிரானது டேஷ் மழை அளவில் வளரும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா இது 75ல இருந்து 100 சென்டிமீட்டர் மழை அளவுல வந்து பார்த்தீங்கன்னா வளரக்கூடிய பயிர் தான் நம்ம பருத்தி. அடுத்து பாருங்க, இந்தியாவில் உள்ள கூட்டுறவு சங்கங்கள் எந்த நிறுவன அமைப்பை பின்பற்றுகின்றன? ஓகேவா, கூட்டுறவு கூட்டாட்சி. ஓகே, ஃபெடரல் சிஸ்டம் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றோம். இந்தியாவில் உள்ள கூட்டுறவு சங்கங்கள் எந்த நிறுவன அமைப்பை பின்பற்றுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா கூட்டாட்சி அமைப்பு. அடுத்து பாருங்க, இங்கிலாந்தின் லங்காஷியாரில் நவீன கூட்டுறவு இயக்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா ரோச்சேடல் முன்னோடிகள். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருப்பாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. சீனாவில் கூட்டுறவு இயக்கத்திற்கு தலைமை வகித்தவர் யார் அப்படின்னா டாக்டர் சன் யட் சென். ஓகேவா, டாக்டர் சன் ஹெட் சென் அப்படின்றவர் தான் சீனாவில் கூட்டுறவு இயக்கத்திற்கு தலைமை தாங்கியவர். பொதுவாக நம்ம கூட்டுறவு சங்கம் படிக்கும்போது இந்தியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு, இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டாக படிக்கணும். பட் அவங்களுடைய சிலபஸ் அதுக்கப்புறம் புக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட புக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த புக்கில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேட்குறாங்க. இப்போ அதையும் நம்ம படிச்சுக்கணும். அடுத்து பாருங்க, ஒருங்கிணைப்பிற்கான வருடாந்திர பொதுப்பேரவை டேஷை பொதுப்பேரவையை பொறுத்த குறைந்தபட்ச டேஷ் நாட்கள் அறிவிப்பு தேவை. ஓகேவா, 15 நாட்கள் ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, சரத்து 19(1) படி கூட்டுறவு சங்கம் ஏற்படுத்துவது ஒரு அடிப்படை உரிமை. நம்ம 19 அது எல்லாமே வந்து அடிப்படை உரிமையில வந்துடும். அடுத்து பாருங்க, ரஃபேசன் மற்றும் ஸ்கல்ஸ் டீலிஷ் ஆகியோர் முதலில் எப்போது கடன் சங்கங்கள் உருவாக்கினர் அப்படின்னா 1862. அடுத்து பாருங்க, விவசாய மற்றும் கிராமிய அபிவிருத்திற்கான நிறுவன கடனுக்கான குழுவின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி சிவராமன். ஒரு பதிவு செய்யப்பட்ட கூட்டுறவு சங்கத்தின் நிகர லாபத்திற்கு எத்தனை சதவீதம் கூட்டுறவு கல்வி நிதி அளிக்கப்படுகிறது அப்படின்னா 2. அடுத்து பாருங்க, ஒரு சங்கம் பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து டேஷ் மாதத்திற்குள் அதன் தலைமை பொறுப்பாளர் முதல் பொதுக்குழு கூட்டத்தை கூட்ட வேண்டும் அப்படின்னா 3. ஓகேவா, 3 மாதம் அப்படின்றதுதான் இங்க கால அளவு. அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றின் கால அளவுடன் தொடர்பில்லாத கூறியது அப்படின்னா மண்வகை. அடுத்து பாருங்க, கூட்டுறவு சங்கத்தின் அதிகபட்ச அதிகாரம் யாரிடம் உள்ளது அப்படின்னா பொதுப்பேரவை. ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த பொதுப்பேரவையிலிருந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஒருங்கிணைந்த கூட்டுறவு வளர்ச்சி திட்டம், ஓகேவா, எப்ப அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா 1985 வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்து பாருங்க, டேஷ் கூட்டுறவு அடிப்படையில் விவசாயிகளுக்கு குறுகிய மற்றும் நடுத்தர கால கடன் வழங்குவதற்காக ஒரு மாநில கட்டமைப்பின் தலைமையாகும் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில கூட்டுறவு வங்கி, ஸ்டேட் கோஆபரேட்டிவ் பேங்க். ஓகேவா, ஸ்டேட் கோஆபரேட்டிவ் பேங்க். கூட்டுறவு வங்கிகளில் CBSE திட்டத்தினை தொடங்கிய வங்கி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நபார்டு வங்கி. நபார்டு வங்கி ரொம்ப முக்கியம்.
அடுத்து பாருங்க, மேத்தா பன்சாலி குழு எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா நகர கூட்டுறவு வங்கி. மேத்தா பன்சாலி குழு எதனுடன் தொடர்புடையது? நகர கூட்டுறவு வங்கி. அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றுள் எது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் நோக்கங்களை குறிக்கிறது அப்படின்னா இது எல்லாமே. ஓகேவா? உறுப்பினரிடையே சிக்கனம், சேமிப்பு, பரஸ்பர உதவியை மேம்படுத்துறது, குறுகிய நடுத்தர கால கடன்களை வழங்குறது, கிடங்குகளை உருவாக்குவதன் மூலம் சேமிப்பு மற்றும் சந்தைப்படுத்தும் வசதிகளை வழங்குதல், இவை எல்லாமே. ஓகே, அடுத்து பாருங்க, ஒரு கிராமத்திற்கு ஒரு சங்கம், ஒரு சங்கத்திற்கு ஒரு கிராமம் என கூறிய குழுவின் தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? இது ரொம்ப முக்கியம். எட்வர்ட் மேகலன். ஓகேவா? எட்வர்ட் மேக்கல்லன் அப்படின்றவர் தான். ஒரு கிராமத்திற்கு ஒரு சங்கம், ஒரு சங்கத்திற்கு ஒரு கிராமம் என கூறிய குழுவின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்வர்ட் மேகலன். அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் விவசாயம் சாராத கடன் நிறுவனம் எதுனா நகர கூட்டுறவு வங்கி. நகர கூட்டுறவு வங்கியில போய் நீங்க விவசாயம் சார்ந்த கடன் வாங்க முடியாது. விவசாயம் சாராத கடன் நிறுவனம் தான் நகர கூட்டுறவு வங்கி. அடுத்து பாருங்க, நகைக்கடன் டேஷ் கடனுக்கான உதாரணம். நகைக்கடன் அப்படின்றது குறுகிய கால, ஓகேவா, ஷார்ட் டைம் அந்த லோன் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகைக்கடன் அப்படின்றது குறுகிய காலம். அடுத்து பாருங்க, இந்தியாவில் மாவட்ட கூட்டுறவு வங்கிகளின் செயல்பாட்டை ஒழுங்குபடுத்துபவர் யார் அப்படின்னா ஆர்பிஐ தான். வங்கின்னு வந்துட்டாலே நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? ஆர்பிஐ தான் ஞாபகம் வரணும். அடுத்து பாருங்க, கீழ்கண்ட வங்கிகளில் விவசாய வளர்ச்சி வங்கி எது அப்படின்னா நபார்டு. நபார்டை பத்தி ரொம்ப அதிகமா கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பாங்க. அடுத்து பாருங்க, கேரளா கிராமப்புற வங்கி. ஓகேவா? பேங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கோஆபரேட்டிவ்ல ஒரு புக் இருக்கு, அதை சிலபஸ்லயும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கேரளா கிராமப்புற வங்கி ஒரு பிராந்திய கிராமப்புற வங்கி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, வைப்பு தொகை காப்பீடை அடிப்படையை காப்பது எது அப்படின்னு சொல்றாங்க? சிறிய வைப்பீட்டாளர்கள். அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றில் எது ஒரு பிணையமில்லா கடன் அப்படின்னு கேட்கிறாங்க. தனிநபர் கடன் வந்து பிணையமில்லா கடன். அடுத்து எந்த கணக்கு பொறுப்பு கணக்கு அல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. ரொக்கம். ரொக்கம் வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பு கணக்கு அல்ல. இந்தியாவில் லைசன்ஸ் ராஜ் ஒழிக்கப்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதிய தொழில் கொள்கை.
அடுத்து பாருங்க, தொழில் பொருளாதார சூழலை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான வெளிப்புற காரணிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பொருளாதார நிலை, பொருளாதார கொள்கை, பொருளாதார அமைப்பு, மேற்கூறிய எல்லாமே கரெக்ட். ஓகேவா? அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எது செலவினத்தில் சேர்ந்தது இல்லை அப்படின்னா அரைக்கலன். சம்பளம், வாடகை, மின் கட்டணம் இதெல்லாம் செலவினத்துல வந்துடும். அடுத்து பாருங்க, பங்கதாயம் என்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆதாயம், கெயின். முதலீன செலவு வருவாயின் செலவு என்பதை மாற்றி கணக்கு ஏடுகளில் பதிவது டேஷ் பிழையாகும். ஓகேவா? ரொம்ப முக்கியம். என்ன பிழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதி பிழையாகும். அடுத்து பாருங்க, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் 1983 பிரிவு 80 விவரிப்பது கூட்டுறவு தணிக்கையை பற்றி சொல்லுது. ஓகேவா? தேய்மான கணக்கு என்பது பெயரளவு கணக்கு. தேய்மான கணக்கு அப்படின்றது பெயரளவு கணக்கு. அடுத்து பாருங்க, ஒரு வணிக வங்கியின் கடன்கள் மற்றும் முதலீட்டை அதிகரிக்கும் திறன் எதனை பொறுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. அதிகப்படியான பணம் அல்லது பணப்புழக்க நிலை. 42. சொத்துக்கள் அப்படின்றது பொறுப்புகள் பிளஸ் மூலதனம் சேர்ந்து தான் சொத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, பின்வரும் இயக்க அமைப்புகளில் மொபைல் சாதனங்களில் பயன்படுத்துவது iOS தான் நம்ம பயன்படுத்துறோம். விண்டோஸ், லினக்ஸ், பாஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுல பயன்படுத்துறோம்? கணினியில பயன்படுத்துறோம். உள்ளீடு சாதனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுட்டி, பிரிண்டரு, வரைவி, ப்ரொஜெக்டர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியீடு. அடுத்து பாருங்க, கணினியின் தந்தை யார் அப்படின்னா சார்லஸ் பாபேஜ். இது தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. ஓகேவா? அடுத்து ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 36. இதை நீங்க வந்து போட்டு பார்த்துக்கலாம். அடுத்து பாருங்க, சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா தயானந்த சரஸ்வதி. சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா தயானந்த சரஸ்வதி. அடுத்து பாருங்க, அரைவட்டத்தில் அமையும் கோணம் எது அப்படின்னு கேட்கிறாங்க. செங்கோணம். அரைவட்டத்தில் அமையும் கோணம் செங்கோணம். ஓகே, 49வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று இந்திய குடியுரிமை பெறும் வழிமுறை அல்ல? பாலிட்டி கொஸ்டின். சொத்துரிமை பெறுவதன் மூலம். இப்ப பிறப்பின் மூலம் பெறலாம், வம்சாவளி மூலம் பெறலாம், இயல்பு குடியுரிமை மூலம் பெறலாம். ஆனா சொத்துரிமை மூலம் பெற முடியாது. ஓகேவா? அடுத்து ஒரு மேக்ஸ் கொஸ்டின், 375. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர். ஓகேவா? இப்போ வந்து 50 கொஸ்டின் போதும். நான் 50 கொஸ்டினா உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்றேன்.